ஓ முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, ஒரு ஆண் உன்னை தேடி வரப்போகின்றார். உன்னிடம் வாழ்க்கை பிச்சை கேட்கப் போகின்றார். யாரந்தான்? உன் வாழ்க்கைக்கு மிகவும் பிடித்த ஆண் தான். உன் வாழ்க்கையே அவர் என்று நீ உயிராக நேசித்து மதித்த உறவுதான். சில சூழ்நிலை காரணமாக நீ அவரை பிரிந்து விட்டாய். பிரிந்தாலும் உன்னால் அவரை மறக்க முடியவில்லை. அவருக்கும் அதே பிரச்சனை தான். உன்னை அவரால் இன்று வரை மறக்க முடியவில்லை. நீங்கள் பிரிந்து பல நாட்கள் ஆகிவிட்டன. ஆனாலும் உன்னுடைய நினைவுகள் இன்று வரை அவருடைய மனதில் ஓடிக்கொண்டு தான் இருக்கின்றன. அவர் என்னையெல்லாம் நினைக்கவே மாட்டார் என்று நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் அவருக்கு இன்று வரை உயிராகவும் உலகமாகவும் நீ மட்டுமே இருந்து கொண்டிருக்கின்றாய். உன்னை தவிர வேறு யாரையும் ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் அவரிடத்தில் இல்லை. அவருடைய குடும்பத்தாரும் அவள்தான் உன்னை விட்டு சென்று விட்டாளே, அவளை விட்டு விடு, வேறு ஒரு திருமணம் செய்து கொள் என்று பலமுறை வற்புறுத்திய பொழுதும் உன்னுடைய உறவு என்னால் அவளை மறக்க முடியவில்லை, அவளே என் உலகம் என்று இருந்து விட்டேன், அவளை பிரிந்து என்னால் இதற்கு மேலும் வாழ முடியாது என்று கூறி உன்னை தேடி வரப்போகின்றார். அவருடைய குடும்பத்தார்கள் எவ்வளவோ தடுத்து பார்த்த பொழுதிலும் யாருடைய வார்த்தைக்கும் செவிசாய்க்கவில்லை. என்னால் அவள் மட்டுமே போதும் என் வாழ்க்கைக்கு என்று கூறுகின்றார். அப்படி கூறி உன்னிடம் வரப்போகின்றார். அவர் செய்த தவறு முழுவதுமே அவர் இப்பொழுது மனம் திருந்திவிட்டார். அனைத்தையும் மறந்து விட்டார். இனிமேல் இது மாதிரி ஒரு தவறான விஷயங்கள் நான் செய்ய மாட்டேன் என்று உன்னிடம் மன்றாடி கெஞ்சப் போகின்றார். அவர் இதற்கு முன்னரே பல முறை கெஞ்சியும் உன் மனம் இலகவில்லை. அவர் செய்த தவறுக்கு தண்டனை இந்த பிரிவுதான் என்று அவர் நினைக்கின்றார். அந்த பிரிவை ஆனால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. மீண்டும் உன்னிடத்தில் வந்து வாழ்க்கை பிச்சை கொடு என்று கெஞ்ச போகின்றார். பின்பு நீ என்ன முடிவு எடுக்க வேண்டும் என்பதை நீதான் தீர்மானிக்க வேண்டும். உன்னாலும் அவரை பிரிந்து நிம்மதியாக வாழ முடியவில்லை என்பது எனக்கு நன்றாக தெரியும். நீ என்னத்தான் அவர் மீது கோபமாக இருப்பது போல வெளியில் காட்டிக்கொண்டாலும் உன் மனதிற்குள் அவர் நிறைந்திருக்கின்றார். அவருடைய எண்ணத்தில் அவருடைய குணத்தில் நன்றாகத்தான் இருப்பவர். ஏதோ சில தவறுகள் செய்துவிட்டார். அதனால் என்னால் அவரை மறக்க முடியவில்லை. என் மீது அவர் உயிரையே வைத்திருக்கிறார் என்று நீயே உன் மனதிற்குள் சொல்லிக் கொள்கின்றாய்.
பின்பு என்ன இவ்வளவு பிடிவாதம்? விட்டு கொடு தங்கமே. அவர் உன்னை தேடி வரும்பொழுது அவரை ஏற்றுக்கொள். உனக்காக படைக்கப்பட்ட அந்த உறவு இன்னும் எத்தனை காலம்தான் இப்படி ஏமாந்து நிற்கும்? உன்னிடம் கெஞ்சி கொண்டிருக்கும். கோபங்களை விட்டுவிட்டு அவரை ஏற்றுக்கொண்டு சந்தோஷமாக வாழ முயற்சி செய். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.